Hi, welcome to Sathish Anitha vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சுல்ல இந்த சேனலில் விளாக் போட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பிஸியாக இருந்தோம். பசங்க வந்து வீட்லேயே இருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அவர் வந்து ஒரு 3 நாள் லீவ் போட்ட பிறகு தான் நாங்கள் வந்து சம்மர் வெக்கேஷனுக்கு ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து விளாகில் ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்தோம். எதிர்பாராத விதமாக மைக் வந்து நாங்கள் ஆன் பண்ணவே இல்லை. என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கி வந்து நாங்கள் நல்லா ஜாலியாக பேசிகிட்டே இருந்தோம். ஆனால் கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டோம். ஊருக்கு போயிட்ட பிறகு இந்த கிளிப்ஸ்லாம் எடுத்து பார்க்குறோம். சுத்தமாக ஊமை படம் பார்த்த மாதிரி இருக்குது. அடடா என்னடா இப்படி ஆயிடுச்சே, சொதப்பலாயிடுச்சே, நமக்கு ஒரு விளாக் கூட எடுக்கவே முடியலையே, என்னைக்கு தான் ஒரு உருப்படியான விளாக் எடுக்க கற்றுக்குவோமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மாறி மாறி உன் மேலே தான் தப்பு, நீ தான் ஆன் பண்ணி பார்க்கணும், இல்லை நீ தான் கேமராவை கொடுத்த மைக் கொடுத்த நீ தான் ஆன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோங்க. அப்புறம் வீட்டில் வந்து என்ன சொல்லிட்டாங்க, என்ன இப்படி சண்டை போடுறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி விளாக் இந்த மாதிரி சொதப்பிருச்சு அப்படின்னு சொன்னேன். சரி பரவாயில்ல விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், உங்களுக்குலாம் எப்படி சமாளிக்கணும் என்னன்னு தெரியும், வேணா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போடாமல் பின்னாடி நிறைய பேர் பேசி போடுறாங்களே, நான் கூட பார்த்துருக்கேனே, நீ அதை ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியார் எனக்கு சொன்னாங்க. சரி ஓகே நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு, ஏன்னா அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு போல. சரி எங்கள் மாமியார் சொன்னதுனால நான் வந்து இந்த பேக்ரவுண்டில் வாய்ஸ் கொடுக்குறேன். இந்த விளாக் எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணுங்க. அப்புறம் வாலாஜாபாத்லேருந்து செங்கல்பட்டு போயாச்சு. அப்புறம் மதுராந்தகமும் வந்துட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு போகிறோம் அப்படின்றதுனால ஊருக்கு போகிறோம் அப்படின்னாவே நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம், ஸ்வீட்டு, பழம், காரம் என்னென்ன அவங்களுக்குலாம் பிடிக்குமோ அதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து வாங்கிட்டு போவோம் இல்லையா? அதே மாதிரி தான் நாங்களும் இப்போ மாம்பழ சீசன் அப்படின்றதுனால மாம்பழம் வாங்கிக்கணும். எங்கள் அத்தைக்கு வந்து அல்சர் இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாதுளை, ஆப்பிள் இது எல்லாமே வந்து அவங்க ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. அவங்களுக்காக இதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கிக்கிட்டோம். அப்புறம் பக்கத்தில் வந்து நெல்லிக்காய் இருந்தது, பையன் கேட்டே இருந்தான். ஆனால் அவனுக்கு சட்டுன்னு கோல்டு ஆகிடும்ன்றதுனால நெல்லிக்காவை வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். முன்னாடிலாம் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் பெரியவங்கன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 6 பேர், குட்டீஸ் வந்து 4 பேர். இவங்களாம் குழந்தைங்களா இருக்கும்போது நாங்கள் வந்து 6 தான் வாங்குவோம். எதுவாக இருந்தாலும் சமோசா, கேக் எதுவாக இருந்தாலும் 6 பீஸ் தான் வாங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்டாக 10 பேர் ஆகிட்டோம். பசங்களும் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எது வாங்கினாலும் 10 பீஸு, 10 மாம்பழம் அந்த மாதிரி தனித்தனியாக வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து கவுண்டிங் அதிகமாகிருச்சுன்னா எப்படி சமாளிக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு டிப்ஸும் கொடுங்க. அப்புறம் வந்து ஸ்வீட்ஸு, காரம்லாம் வாங்கணும் அப்படின்றதுனால ஒரு பேக்கரிக்கு வந்து கூப்பிட்டு போனாங்க. இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஊர்லேயே ரொம்ப நாளாக இருக்கான், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கடை. இது நான் வந்து கல்யாணம் ஆகி வந்த பிறகு ஒரு 12 வருஷமாக அங்கே தான் போய் எப்பயுமே வாங்குவோம். கடை பேர் பார்த்திங்கன்னா இம்பாலா. அங்கே வந்து ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, காரம் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அப்புறம் அன்றைக்கி வந்து பர்த்டே ஆர்டர்லாம் கொடுத்துருந்தாங்க போல், ஒரு 3 பேர். நல்ல டிசைனு சூப்பராக இருக்குது பாருங்கள். கிங்கு குயின்னு போட்டு ஃபஸ்ட்டு பர்த்டே பாப்பாவோட கேக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒரு பிங்க்கு பர்பிள் கலரில். உங்களுக்கு அந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பசங்க அதை பார்த்துட்டு இந்த மாதிரி தான் என்னோடய பர்த்டேக்கும் கேக் வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேனல் வந்து ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து இது வரைக்கும் பர்த்டேலாம் கேக்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணதே கிடையாது.
பசங்க வந்து ஆசையை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இந்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் 10 பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு கேக் வந்து வாங்கிக்கிட்டோம். அப்புறம் காரா பூந்தி, மிச்சரு, என்னென்ன ஸ்நாக்ஸ் எங்கள் மாமியாருக்கு பிடிக்கும், எங்கள் மாமனாருக்கு பிடிக்கும், இது வந்து எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு காரெல்லாம் வாங்கினாங்க. இவங்க அண்ணாவுக்கு வந்து ஸ்வீட் பன்னு அதெல்லாம் பிடிக்கும். யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாமே வாங்கிக்கிட்டோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். இந்த ஊரில் பேக்கரியில் ஏசி போட்ட மொதல் கடை இதுன்னு கூட சொல்லலாம். இது வந்து நான் ஜஸ்ட் ஃபன்னுக்கு தான் சொல்கிறேன். நிஜமாவே அங்கே ஏசி போட்டு நமக்கு வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருந்தது இடம் பார்க்கறதுக்கும். ஒரு டேபிள் கொடுத்துருந்தாங்க வெயிட் பண்ணுறதுக்கு. அப்புறம் மணி வந்து 8 ஆயிருச்சு. சரி டிஃபன் சாப்பிட்டுட்டே போயிடலாம், வீட்டில் போனால் நமக்கும் சேர்த்து செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே இட்லி சாப்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெகுலராக சாப்பிட்ற ஒரு சின்ன ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் தான் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். அந்த ஹோட்டல் பேர் பார்த்தீங்கன்னா மகேஷ் ஹோட்டல் சொல்கிறாங்க. தேரடிக்கு ஆப்போசிட்டில் அந்த ஜங்ஷனுக்கு எதிர்க்க இருக்குது. உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு 2-3 சேர் இருக்குது, நல்லா இருக்குது, பரவாயில்ல. எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபனை சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது ஊர். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நாங்கள் இருக்கிறது வாலாஜாபாத்து, என்னோட மாமியார் வீடு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க எந்த ஊருன்னு கேட்டே இருக்கீங்க, அதனால தான் சொல்கிறேன். அங்கே வந்து லேடி போலீஸ்லாம் இருந்தாங்களா, கார்த்தியும் பிரியாவும் வந்து பேசிக்கிட்டாங்க, நான் கூட போலீஸ் ஆகட்டாடா அப்படின்னு சொல்லி. கார்த்தி என்ன சொன்னால், நீ வந்து வேண்டாம், நீ பயப்படுவ, அவங்கள மாதிரி தைரியமாக இருக்கணும் நீ அப்படின்னு சொன்னால். அப்போ நான் எனக்கு வந்து நான் டாக்டர் ஆகிடுவேன் அப்படின்னு சொன்னான். கார்த்தி நான் சயின்டிஸ்ட் ஆவேன், நான் சயின்டிஸ்ட் ஆகிட்டு தான் எல்லாத்தையும் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேரும் பின்னாடி பேசிகிட்டே இருப்பாங்க. நாங்கள் வந்து முன்னாடி ஜாலியாக பேசிகிட்டே வந்தோங்க. என்றைக்குமே ஜாலியாக பேசாமல் இன்றைக்கி வந்து சூப்பராக விளாக் எடுக்கிறோமே, நல்லா வருது அப்படின்னு சொல்லி நல்லா ஜாலியாக பேசிட்டு வந்தால் லாஸ்ட்டாக இந்த மாதிரி மைக்கு போடாமல் சொதப்பிடுச்சிங்க. சே மனசே கஷ்டமாக இருக்குதுங்க. சரி ஓகே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களால் சரியாக அப்லோட் பண்ண முடியாது வீடியோலாம். ஷார்ட்ஸ் கூட ஒவ்வொரு நாள் விட்டுட்டேன். இப்போ நான் இந்த லாங் வீடியோ கூட வந்து வாலாஜாபாத்துக்கு வந்த பிறகு தான் நான் அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து வாலாஜாபாத்துக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த ஊரில் எப்படிலாம் இருந்தேன், எப்படி போனேன் வந்தேன் அப்படின்னு சொல்லி, நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே வந்தார். அப்படியே ஊர் வந்துச்சு. ஊர் வந்துட்ட பிறகு என்ன ஃபன் பண்ண பார்த்தீங்கன்னா, இந்த கேட்டை பார்த்தாவே பயமாக இருக்குது, கோபாலு நீயும் வா அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு கலாச்சிக்கிட்டே நாங்கள் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்க அதுக்குள்ளே கடகடன்னு கிளம்பி ஓடி போயிட்டாங்க. கேட்டு திறந்து சர்ப்ரைஸாக உள்ளே போகலாம் அப்படின்னா அவங்க எங்கே நம்ம பேச்சை கேட்குறாங்க, அவங்க இறங்கி கடகடன்னு உள்ளே போயிட்டாங்க. நான் வந்து இரு இரு இருன்னு சொல்கிறேன், நிற்கவே இல்லை. சரி நீ போ அப்படின்னு சொல்லி என்னை வந்து எங்கள் வீட்டுக்காரர் அனுப்பிச்சி வச்சார். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் தெரிஞ்சிச்சு. பசங்களை பார்த்தோன்னே ஏ ஓயின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சைலண்ட்டாக சொல்லாமல் கொள்ளாமல் வரீங்க அப்படின்னு சொல்லி சர்ப்ரைஸ் ஆனாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்ததுங்க. ச்சே மைக்கு தாங்க சொதப்பிருச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் இந்த மாதிரிலாம் சொதப்பாமல் நாங்கள் நல்ல வீடியோவாக எடுத்து கொடுக்குறோம், சரிங்களா? அப்புறம் எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்கு அப்போ தான் உட்கார்ந்தாங்க.
அப்புறம் அவங்கக்கிட்ட ஜாலியாக பேசிட்டு வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸு, காரம் எல்லாமே வந்து எங்கள் மாமியார் உடனே எடுத்து வச்சுருவாங்க. அவங்க எப்பயுமே வந்து எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருப்பாங்க. ஏன்ப்பா மதியம் கூட ஃபோன் பண்ணேன், வரேன்னு சொல்லவே இல்லையே, ஏன்ப்பா இப்படி பயமுறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியார் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சாப்பிட்லான்னு சொல்லி தட்டெல்லாம் எடுத்து வந்து வச்சா பசங்க வந்து பின்னாடியே நிற்கிறாங்க, பயமாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் மூத்தார் பசங்களும் வந்து இப்படி தான் சொன்னாங்க. நான் வந்து பக்கத்து வீட்டு பசங்க தான் வந்து கூப்பிட்றாங்க போல், நான் சாப்பிட்ணும் போடா அப்படின்னு சொன்னேன் சித்தி அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருந்தான். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரோட அண்ணி அவங்க, எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் வந்து அதுக்குள்ளே லக்கேஜ் பேக் எடுக்கிறதுக்காக உடனே வெளியே போயிட்டாங்க. நானும் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, வீட்டுக்கு வந்துட்டோம் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவோம்ல, அது எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருந்தேன். எங்கள் மாமனார் பார்த்திங்கன்னா தறி நெச்சிட்டு இருந்தார். ஒரு 9 மணிக்கு மேலே தான் இறங்குவாங்க. இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு வரும்போது மணி 9 ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாருமே வந்துட்டாங்க. இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நாங்கள் பாண்டிச்சேரி போயிட்டு வந்தோம். அந்த விலாகும் நான் வந்து போடுறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.